Ashok Nagar பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாடத்திட்டத்தில் வந்து அறிவியல் இருக்குது, சமூக அறிவியல் இருக்குது, ஆங்கிலம், கணிதம், தமிழ் இதெல்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து என்ன சொல்லித்தராங்க? ரெண்டாயிரம் ஆண்டுகளாக உருட்டின அதே உருட்டுக்களை வந்து பேச வைப்பது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். இதை வந்து அவர் தன்னுடைய வெற்றியை வந்து கருதுறாரு. அந்த தலைமை ஆசிரியர் மற்ற ஆசிரியர்கள்லாம் வந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. நன்றின்னு ஒரு வார்த்தையில வந்து நன்றி தெரிவிக்க முடியாது. அந்த அளவு நீங்க வந்து பிரமாதமா பொழந்து கட்டிட்டீங்க, ஒரு மயிரும் புடுங்கலை. இவ்வளவு பிற்போக்குத்தனமாக சென்னையில புகழ்பெற்ற ஒரு பள்ளியில ஒரு கோமாளியை கூட்டிட்டு வந்து இப்படி வந்து ஒரு கூத்தை வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொன்னா, தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு வந்து நீங்க ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறீங்கன்னு சொன்னா என்ன சொல்லணும்? நீங்க தேர்வை வந்து நிதானமா எதிர்கொள்ளுங்க, என்ன படிச்சிருக்கிறீங்களோ அதை ஞாபகப்படுத்தி ஒரு பதட்டம் இல்லாமல் எழுதுவதற்கு முயற்சி பண்ணுங்க, நீங்க என்ன உழைப்பு செலுத்தினீர்களோ அதற்கு தகுந்தபடி செய்யுங்கன்னு சொல்றது ஒரு விதம். மாறாக நீங்க தேர்வு எழுதுவதற்கு முன்னாடி பிள்ளையாரையோ அல்லது முருகனையோ சிவனையோ பெருமாளையோ போய் வந்து கும்பிடுங்க, ஒரு தொண்ணூறு சதவீத மதிப்பெண்கள் வேணும், இல்லை நூற்றுக்கு நூறு வந்து வேணும் அப்படின்னு வந்து வேண்டுனீங்கன்னா இது மோட்டிவேஷன் ஸ்பீச்சா? இது வந்து பிற்போக்குத்தனமான ஒரு ஸ்பீச். ஒரு அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து பேசுறது என்பது மிகப்பெரிய குற்றம். இதைத்தான் நம்ம வந்து சங்கிகள் என்று சொல்வது இதைத்தான். அப்ப இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பிசினஸ். இந்த பிசினஸை வந்து பேசி ஏமாற்றுவதற்கு இங்க வந்து மக்கள் கூட்டம் இருக்குன்றதுனால இவரை போன்ற கோமாளிகள் வந்து இந்த சமூகத்துல வந்து இவங்க வந்து பிரபலமாக அறியப்படுறாங்க. இவர் இந்த ஸ்கூலுக்கு மட்டும் இல்லாம இன்னும் எத்தனை ஸ்கூல்ல போய் வந்து உளறி கொட்டி வச்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம தோண்டி ஆராய்ந்து பார்க்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Ashok Nagar பெண்கள் பள்ளி, அங்க வந்து ஒருத்தர் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அதுல இருந்து வந்து பேசுறார், maha vishnu அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் அவர் கொடுத்திருக்கிறார். அதுல வந்து உள்ள போய் ஒரு ஆசிரியர் பேசி அது வந்து சர்ச்சையாகி இப்போ வந்து இங்க ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்குது. ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கணுமா? மாணவிகளை வந்து அவர் வந்து நீங்க குடும்பத்துக்கு பொறுப்பா இருக்கணும், அப்பா அம்மாவுக்கு பொறுப்பா இருக்கணும் அப்படின்னு பேசுறாரு. அவங்க கண்ணீர் விடுறாங்க. அப்படி அக்கறையோடு நடந்து கொள்ற ஒரு நபரை வந்து ஒரு ஆன்மீக பேச்சு பேசிட்டாருங்கிறதுக்காக தண்டிக்கிறது சரியா?
அவர் என்ன ஆன்மீகம் பேசினார்? அவர் பேசின ஆன்மீகம்ன்றது வந்து கர்மாவை பற்றி பேசுகிறாரு.
போன ஜென்மத்தில் வந்து நீங்கள் என்னவா பிறந்து என்ன தவறு பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் பிறக்க முடியும்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, இப்ப கடவுள் கருணை மிக்கவர் அப்படின்னா எல்லாரையும் நல்லா படைச்சிருந்துருக்கலாமே. ஏன் ஒருத்தர் கண்ணு இல்லை, இன்னொருத்தர் கால் இல்லை, ஒருத்தர் வந்து ஊனமா பிறக்கிறாங்க, ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், இன்னொருத்தன் நல்லவனா இருக்கிறான், இன்னொருத்தன் பணக்காரனா இருக்கிறான், இன்னொருத்தன் ஏழையா இருக்கிறான். இந்த பாகுபாடுகளுக்கு காரணம் என்ன? அப்ப இறைவன் கருணை மிக்கவர் தான். அப்போ இந்த பாகுபாடுகளுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் போன ஜென்மத்தில் செய்த பாவம், அது இந்த ஜென்மத்துல புண்ணியங்களுக்கு ஏற்ப பாவத்துக்கு ஏற்ப அவங்க
இப்போ கடவுள் வந்து இந்த மாதிரி அவர்களை வந்து பிறக்க வைக்கும் போதே வந்து அவங்க டிஎன்ஏ எல்லாம் வந்து கரெக்ஷன் போட்டு வந்து கரெக்டாக நல்லபடியாக படைச்சிருக்கலாமே, ஏன் இந்த பாகுபாட்டோட வந்து படைக்கிறாரு? இது வந்து வந்து ஆண்டாண்டு காலமாக பார்ப்பனியம் உருட்டி கொண்டிருக்கின்ற உருட்டுகள். நீங்கள் வந்து சாதாரண மக்கள்கிட்ட வந்து ராமாயணமோ மகாபாரதமோ இதெல்லாம் வந்து பல்வேறு நாட்டார் கலைகளின் மூலமாகவும் சரி, செவ்வியல் கலைகள் மூலமாகவும் கொண்டு போய் சேர்த்த செய்தி வந்து என்ன, இந்த ஜென்மத்தில் நீ ஏழையாக இருக்கிற கஷ்டப்படுற அப்படின்னு சொன்னால் அது ஒரு பூர்வ ஜென்ம பலன். பூர்வ ஜென்மத்தில் வந்து நீ என்னவா இருந்தியோ அதனுடைய பலனைத்தான் இப்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் அப்படின்றத அவங்க காலங்காலமாக வந்து சொல்லக்கூடிய செய்தி.
இல்லைங்க. வாழ்க்கைங்கிறது ஏற்றத்தாழ்வா இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. பிறவி என்பது பெருங்கடல்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அப்போ அந்த பெருங்கடல் அப்படிங்கிறதுக்குள்ள வாழ்க்கையை நகர்த்தணும். இப்ப பணக்காரன் எப்படி வேணா வாழ்ந்துக்குவான், ஏழைகள் எப்படி வாழ்க்கையை நகர்த்துறது? இப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த கஷ்டத்தை வந்து ஏற்கிற ஒரு மனநிலை வேணும்ல. ஆமா, இந்த வாழ்க்கை துன்பமா, இதை எப்படி சமாளிக்கணும், போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் என்னவோ அப்படின்னு அவன் வாழ்றதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்குது இல்ல.
அதான் நீங்கள் சேம் சைடு கோல் போடுறீங்க. இப்போ அதானி வந்து அறநூறாவது இடத்துல இருந்து வந்து ரெண்டாவது பெரிய பணக்காரராக எப்படி வாங்கின வளர்ந்தார், அவருடைய பூர்வ ஜென்ம பலன். இங்கே கொரோனாலேயோ ஜிஎஸ்டியோ பணமதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் வந்து பல இது மூடப்பட்டது, பல பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு. இதுக்கு காரணம் என்ன? இது பூர்வ ஜென்ம பலன். அப்போ ஒரே பீரியடில் வந்து ஒருத்தர் ரெண்டாவது உலக பணக்காரராக வளர்றாரு, அதே பீரியடில் மற்றவங்க தெருவு நிர்ணயமாக வந்து இருக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டினவங்கெல்லாம் வந்து ஆட்டோ சவாரி இல்லைன்னு சொல்லிட்டு அதில் வந்து காய்கறி, மீன், வெங்காயம், தக்காளி வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. கொரோனாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொழில்கள் தான் வந்து அதிகம் நடந்தது. பணமதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக பல பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. வீட்டில் வந்து திருமணம் அந்த மாதிரி இதுக்காக சொத்துக்களை எல்லாம் விற்று பணமாக வச்சுருந்தவங்கெல்லாம் திணறி போனாங்க. ஏடிஎம் கியூல நின்று இறந்து போனவங்க வந்து எவ்வளவோ பேர்.
நூற்றுக்கணக்கில் இருந்தாங்க.
ஆமாம், ஆனால் வந்து bjp பல பேர் வந்து நைட்டோட நைட்டாக வந்து அந்த ரொக்கத்தை வந்து மாற்றிருக்கிறாங்க. இன்னொரு புறம் கர்நாடகாவில் ரெட்டி பிரதர்ஸ் வந்து பல கோடி ரூபாயில் வந்து ஹெலிகாப்டர்ல எல்லாம் விருந்தினர்களை வரவழைச்சு கல்யாணம் பண்ணுறாரு. அப்போ இந்த பாகுபாடு என்பது வந்து இயற்கையானது, இது நீதியானது அப்படின்றதைத்தான் வந்து பார்ப்பனியமும் சரி, இந்த மாதிரி வந்து நவீன கார்ப்பரேட் சாமியார்களும் சரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இவர் கார்ப்பரேட் சாமியார் மட்டும் இல்லை, அந்த சாமியார் மாதிரி கெட்டப்பில் வந்து பேசினா வந்து டூ கே கிட்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ண முடியாதுன்றதுனால தமிழ் சினிமா ஹீரோ மேலே வந்து கொஞ்சம் தாடியெல்லாம் லைட்டாக அப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு வந்து அவர் வந்து ஆங்கிலம்லாம் கலந்து நுனிநாக்கு ஆங்கிலம் கலந்து வந்து பேசுகிறாரு. ashok nagar பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாடத்திட்டத்தில் வந்து அறிவியல் இருக்குது, சமூக அறிவியல் இருக்குது, ஆங்கிலம், கணிதம், தமிழ் இதெல்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து என்ன சொல்லித்தராங்க?
ஒரு சயின்டிஃபிக் டெம்பரை தான் வந்து சொல்லித்தராங்க. அந்த பாடத்திட்டங்கள்ல எதுவும் வந்து மூடநம்பிக்கை, நீங்கள் வந்து ஏழையாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்களுடைய பூர்வ ஜென்ம பலன் இப்படின்றதெல்லாம் பாடத்திட்டத்தில் வந்து இல்லை. அப்போ மாணவர்கள் வந்து ஒரு வழியாக வந்து ஒரு அறிவியல் ரீதியான ஒரு சமூகமாக வளரணும் அப்படின்னு சொல்லி சமச்சீர் கல்வியினுடைய பாடத்திட்டம் சொல்லும் பொழுது அதை குலைக்கும் விதமாக இந்த மாதிரி கோமாளிகளை எல்லாம் கூட்டு வந்து பல ரெண்டாயிரம் ஆண்டுகளாக உருட்டின அதே உருட்டுக்களை வந்து பேச வைப்பது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். அவர் வந்து அந்த மாணவிகளை வந்து தியானம் பண்ண சொல்றாரு. தியானம் பண்ண சொல்லிட்டு வந்து அட்வைஸ் பண்றாரு. அப்ப அந்த வயசுல வந்து இந்த மாதிரி வந்து அவர்கள்ட்ட வந்து ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி அதற்கு தீர்வு வந்து ஆன்மீகத்துல தான் இருக்குன்னு சொல்லும்போது வந்து மாணவர்கள் வந்து ஒரு பெந்தகோஸ்தே கூட்டத்துல வந்து அப்படி அழுகிற மாதிரி வந்து கண்ணீர் விட்டு வந்து அழுகிறாங்க. இதை வந்து அவர் தன்னுடைய வெற்றியை வந்து கருதுறாரு. அந்த தலைமை ஆசிரியர் மற்ற ஆசிரியர்கள்லாம் வந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. நன்றின்னு ஒரு வார்த்தையில வந்து நன்றி தெரிவிக்க முடியாது. அந்த அளவு நீங்க வந்து பிரமாதமா பொழந்து கட்டிட்டீங்க, ஒரு மயிரும் புடுங்கலை. இவ்வளவு பிற்போக்குத்தனமாக சென்னையில புகழ்பெற்ற ஒரு பள்ளியில இப்படி வந்து ஒரு கோமாளியை கூட்டிட்டு வந்து இப்படி வந்து ஒரு கூத்தை வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு எங்க போய்கிட்டு இருக்கு, சமூக ஊடகங்கள் வந்து எங்க போயிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து எல்லோரும் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
குற்ற உணர்வுன்னு நீங்க சொல்றீங்க. அந்த இளம் பருவம், அந்த பருவ வயது, பதின்ம வயதுன்னு கூட வச்சுப்போம். அதுல வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னா அவர்கள் நிறைய தவறான வழிகளுக்கு போறது வாய்ப்பு இருக்குது. இந்த பருவத்துல வந்து அவங்களை நெறிப்படுத்துறது அப்படிங்கிறது அவசியம். அதை வந்து எப்படி செய்யறது? நீ அடிச்சு மிரட்டி செய்யறதுக்கு ஒரு அளவு இருக்குது, அதுக்கு மேல செய்ய முடியாது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாகத்தானே அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி உருவாக்கி அவங்க வந்து தவறான திசையில போகாம தடுக்க முடியும்.
இல்லை, இப்போ குற்ற உணர்ச்சின்றது எதுல இருந்து பிறக்குது? நீங்க உங்க அப்பா அம்மாலாம் வந்து கஷ்டப்படுறாங்க, நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, நீங்க வந்து உங்க வயதுக்குரிய விஷயத்துல வந்து நீங்க ஈடுபடணும், உங்க பெற்றோர்களுக்கு விரோதமா நீங்க வந்து காதல் இதழ் அப்படி வந்து சிக்கி சின்ன பின்னமாயிடக்கூடாது, நீங்க வந்து ஒழுங்கா படிக்கணும் இப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே வந்து மாணவர்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து அறிவியல் பூர்வமாக பார்ப்பதற்கு கற்றுக் கொடுத்தாலே அவை அந்த பிரச்சனைகளை அவர்களே எதிர்கொள்வார்கள். அதை விடுத்துக்கிட்டு நீங்க வந்து அவங்கள்ட்ட ஆன்மீக கதைகளை கொண்டு திணிக்கும் போது நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. இப்ப இவர் சொல்றது படி வந்து ஆன்மீகம் தான் அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தியை நீங்க உணர்ந்து கொண்டால் நீங்களும் இறைவன் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்களே இறைவன் ஆயிட்டா எதுக்கு நம்ம பள்ளிக்கூடம் போய் படிக்கணும், எதுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் போய் படிக்கணும், எதுக்கு அனிதா வந்து மருத்துவர் ஆகணும்னு வந்து கனவு கண்டாங்க? அப்ப எதுவுமே தேவையில்லையே. அப்ப நீங்க படிப்புன்றது எதற்கு, ஒரு வேலைன்றது எதற்கு, பயிற்சின்றது எதற்கு? சமூகத்துல இவ்வளவு பேர் வேலை பிரிவினை வைத்துக்கொண்டு ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒருத்தர் பஸ் ஓட்டுறாரு, ஒருத்தர் மெட்ரோ ட்ரெயின் ஓட்டுறாரு, ஒருத்தர் விமானம் வந்து ஓட்டுறாரு, ஒருத்தர் டீ கடையில வேலை செய்யறாரு, ஒருத்தர் டூ வீலர் மெக்கானிக் ஷாப் வச்சு நடத்துறாரு. இவ்வளவு பெரிய வேலை பிரிவினையில இந்த சமூகம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க வந்து அந்த வேலை பிரிவினைகளை எல்லாம் வந்து ஒரு பூர்வ ஜென்ம பலன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு வந்து நீங்க ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறீங்கன்னு சொன்னா என்ன சொல்லணும்? நீங்க தேர்வை வந்து நிதானமா எதிர்கொள்ளுங்க, என்ன படிச்சிருக்கிறீங்களோ அதை ஞாபகப்படுத்தி ஒரு பதட்டம் இல்லாம எழுதுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதை விடுத்து விட்டு நீங்க வந்து நமக்கு வந்து மார்க் போயிடும், கேள்வி போயிடும், அது இதுன்னு சொல்லி நீங்க குழப்பிக்க வேண்டாம். நீங்க என்ன உழைப்பு செலுத்தினீர்களோ அதற்கு தகுந்தபடி செய்யுங்கன்னு சொல்றது ஒரு விதம். இது உண்மையிலே அவங்களை உற்சாகப்படுத்துகின்ற ஊக்குவிக்கின்ற ஒரு பேச்சு. மாறாக நீங்க தேர்வு எழுதுவதற்கு முன்னாடி பிள்ளையாரையோ அல்லது முருகனையோ சிவனையோ பெருமாளையோ போய் வந்து கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு வந்து இறைவா எப்படியாவது இந்த பரீட்சையில வந்து எனக்கு வந்து ஒரு தொண்ணூறு சதவீத மதிப்பெண்கள் வேணும், இல்லை நூற்றுக்கு நூறு வந்து வேணும் அப்படின்னு வந்து வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும். இப்படி சொன்னா இது மோட்டிவேஷன் ஸ்பீச்சா? இது வந்து பிற்போக்குத்தனமான ஒரு ஸ்பீச். இதை வந்து பள்ளி மாணவர்கள்ட்ட, அதுவும் ஒரு அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து பேசுறது என்பது மிகப்பெரிய குற்றம். அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இத்தகைய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பெரியார் போன்றவர்கள்லாம் பாடுபட்ட இந்த மண்ணில் திரும்ப இந்த பிற்போக்குத்தனங்கள் இந்த மாதிரி கோமாளிகள் வழியில் வருவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
இல்லைங்க, இப்போ நீங்க பள்ளிகள்ல வந்து ஆன்மீக கல்வி அப்படின்றத வேண்டான்னு கூட நீங்க சொல்லுங்க, அறநெறி கல்வி தேவை தானே. இப்போ ஏற்கனவே வந்து பள்ளிகள்ல வந்து சாதிய மோதல்கள் வருது, மாணவர்களுக்கு இடையில பகைகள் வருது, கும்பலை சேர்ந்து தாக்கிக்கிறாங்க, பழி வாங்கிக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க, சாதி கயிறுலாம் கட்டிக்கிறாங்க. இப்போ இதுல இருந்து விடுவிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து வேற சிந்தனைகளை வந்து கொடுக்கணும், பாடத்திட்டம் மட்டுமே போதாது, அப்ப அறநெறி கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சந்துரு தலைமை அவர் அவரே வந்து ஒரு கமிட்டி அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறார். அதுல வெளியே வந்திருந்தது, அதுல வந்து அறநெறி கல்வி வேணும்னு சொல்றாரு. அப்ப அந்த அடிப்படையில அறநெறி கல்வி கொடுக்குறாங்க.
இந்த கேள்விக்கு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து இந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் வந்து சொன்ன அறிக்கையை வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த அறிக்கையை நிராகரிக்கிறேன், அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் தவறானவை, அந்த அறிக்கை வந்தது பிறகுதான் நான் இப்போ நீதிமன்றத்தில் பொட்டு வச்சுட்டு வந்து பேசுறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது ஒரு நீதிபதியோட கூற்று. அப்போ ஒரு நீதிபதியே இப்படி இருக்கிறாருன்னு சொன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துல வந்து அறநெறி என்பது வந்து என்ன? ஒரு சக மனிதனை வந்து நம்ம பார்த்து அந்த சக மனிதன் மீது வந்து ஒரு பரிவு காட்ட வேண்டும். இந்த சமூகம் என்பது எப்படி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் வந்து உதவி செய்து சமூகமாக வாழ்கிறோம். நீங்க காலையில எந்திரிச்சு இரவு படுக்கிற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்காக பல மக்கள் வந்து வேலை செய்யறாங்க. நீங்க வந்து காலையில வந்து நீங்க வந்து ஒரு டூத் பேஸ்ட் விளக்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பேஸ்ட் வந்து தயாரிக்கிறதுக்கு தொழிலாளிகள் வந்து அங்கே வேலை செய்யறாங்க. அதன் பிறகு வந்து நீங்க உங்க வீட்டில் வாழ்றீங்கன்னா அந்த வீடை கட்டுவதற்கு வந்து கட்டுமான தொழிலாளிகள் வந்து வேலை செய்யறாங்க. அப்புறம் நீங்க பள்ளிக்கு வந்து ஆட்டோலையோ பஸ்லையோ போறீங்கன்னா அது தொழிலாளிகள் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்புறம் வந்து உங்க அம்மா வந்து சமையல் பண்றாங்க. அந்த சமையல் சமையல் பண்ற அரிசி காய்கறிகள்லாம் விவசாயிகள் வந்து விளைவிக்கிறாங்க. அது ஒரு கடைக்காரர் வந்து உங்களுக்கு வந்து விற்கிறாரு. அப்போ இதை வாங்குறதுக்காக உங்க அப்பாவோ அம்மாவோ வேலைக்கு போய் வந்து அதை சம்பாதிக்கிறாங்க. இப்படி இந்த சமூகம் வந்து ஒரு சமூக ஒரு கூட்டிணைவால ஒரு உழைப்பின் இணக்கத்தால வந்து நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதை புரிய வைப்பதுதான் வந்து அறநெறியே தவிர இதற்கு மாற்றாக எதை சொன்னாலும் அதை வந்து அறநெறியல்ல, அறம் தவறிய நெறி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுல ஆன்மீகம் எங்கிருந்து வருதுன்னு சொன்னா, நமக்கு ஏற்படுகின்ற வாழ்க்கை சிக்கல் பிரச்சனைகள் வந்து நம்ம சமூகமாக வாழ்வதில் ஏற்படக்கூடிய சிக்கல் என்பதை மறுத்துவிட்டு ஒரு தனிநபரை குற்றவாளியாக்கி அவனை வந்து ஒரு குற்ற உணர்வுக்கு தள்ளி நீ தான் காரணம், உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்கு, உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அப்ப வந்து இப்ப அதானி வந்து அவ்வளவு துட்டடிச்சு ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரு, அது வந்து நான் செய்த தவறா? இப்ப என்னுடைய தனிப்பட்ட தவறுனால அதானி வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரு, நான் வந்து வேலை இல்லாம வந்து இப்படி தெரு தெருவா தெரிகிறேன்னா அப்ப இது எவ்வளவு வந்து ஒரு பிற்போக்கான ஒரு கருத்து. அதனால அறநெறியில நீங்க வந்து நான் அந்த அறநெறி பாடத்திட்டங்கள்லாம் பார்த்துருக்கிறேன். அதுல வந்து ஒரு தனிநபரை வந்து ஒரு முன்னேறக்கூடிய வகையில உள்ள பாடத்திட்டங்கள்லாம் வந்து இந்த பாடத்திட்டத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. அதுல இதெல்லாம் வந்து வரல. இப்போ இன்ஸ்டாகிராம்ல வந்து இவர் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சுக்கிட்டு அவர் அந்த ஆள் ஏதோ வீடியோ போடுறாரு, ஏதோ ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் போடுறாருன்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல பேச வச்சு அவர் இந்த பூர்வ ஜென்ம இதை பத்தி பேசுறாரு. ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து எதிர்த்து கேட்கிறாரு. அவரை வந்து தமிழ்ல பேசிட்டு இருந்தவர் நுனிநாக்கு அங்கேயே ஆங்கிலத்துல வந்து அவரை வந்து திட்டுறாரு, அப்புறம் பேசுறாரு, மாணவர்களை அழ வைக்கிறாரு. இதெல்லாம் எங்க கொண்டு போய் முடியும்? அதனால இது வன்மையா வந்து கண்டிக்கப்பட வேண்டியது.
அவர் வந்து ஆசிரியரை பேசுறாரு இல்லையா, பிற ஆசிரியர்கள்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சியை நடந்துகிட்டு இருக்குது, இந்த நேரத்துல போய் வந்து நீங்க போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியரை வந்து அமைதிப்படுத்துறாங்க. அதை மீறி ஆசிரியர் வந்து சண்டை போடுறாரு. அப்போ நம்மளே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டு நம்மளே குழப்பம் விளைவிக்கிறது சரியான ஒரு கேள்வி இருக்குல்ல. இதர ஆசிரியர்கள் போல இவரும் இருந்திருக்கலாம் தானே.
அந்த அளவுக்கு தான் அந்த அழைத்து வந்த ஆசிரியர்களுக்கு அறிவு இருக்குது. இந்த கோமாளியை வந்து கூட்டிட்டு வந்த அந்த தலைமை ஆசிரியரோ யார் கூட்டு வந்தாங்கன்னு தெரியல. அந்த கூட்டிட்டு வந்தவர்களுடைய அறிவு வந்து ஒரு வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்தின் அறிவை வந்து தாண்டலை அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க வந்து என்ன படிக்க படிச்சிருக்காங்க, மாணவர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப அவர்களுடைய அறிவியல் பாடத்திட்டத்தில் வந்து பரிணாம வளர்ச்சி வந்து வராதா? குரங்கின் மூதாதையர்களும் மனிதனின் மூதாதையர்களும் ஒன்று அப்படின்றது வந்து வராதா? நாம் எப்படி இயற்கையிலிருந்து பரிணமித்து இன்னைக்கு வந்து மனிதர்களாக வந்து வாழ்கிறோம், எப்படி சமூகமாக வந்து வாழ்கிறோம். இப்போ இவர் வந்து இப்போ சாட்டை துரைமுருகனுக்கு வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. சாட்டை துரைமுருகனுடைய நோக்கம் வந்து என்னன்னா, இவர் வந்து ஒரு தமிழ் பண்பாடு, தமிழ் மரபு, நம்ம வந்து முப்பாட்ட முருகன் ரேஞ்சில் வந்து இவர் வந்து தமிழருடைய அந்த தொன்ம வாழ்க்கையை மீட்டெடுத்து வந்து பிரச்சாரம் பண்றாரு, அந்த ரேஞ்சில் அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த கோமாளி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அது சாட்டை துரைமுருகன் கேட்கிறாரு, நீங்க உங்க ஆன்மீக பலனை வைத்துக்கொண்டு என்னெல்லாம் அற்புதங்கள் செஞ்சிருக்கிறீங்க அவர் வந்து இப்போ மக்கள் வந்து மன்னிக்கணும், இப்போ வழக்கொழிந்த மொழியில பேசுறதுக்கு. குருடர்கள் பார்க்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், ஆன்மீக சுகமளிக்கும் அற்புத கூட்டங்கள் ரேஞ்சுக்கு சொல்றாருங்க. சொரியாசிஸ் ஒரு இருபது வருஷமா இருந்துச்சான். இவர் வந்த உடனே இவருடைய தியானத்துக்கு என்னமோ ஒரு பேர் உருட்டுறாரு. அதெல்லாம் செஞ்ச உடனே அவருக்கு சொரியாசிஸ் போயிருச்சான். எங்க? திருப்பூர்ல. திருப்பூர்ல வந்து சொரியாசிஸ்ன்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு நோய். ஏன்னா அங்க வந்து முன்னாடி சாயப்பட்ட ஏரியா இருக்கு, அந்த மாதிரி வந்து தண்ணீர் வந்து மாசு அடைந்திருக்கு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது வந்து அங்கே வந்து அதிகம். அப்போ சொரியாசிஸுக்கு வந்து நீங்கள் மருத்துவரை பார்க்கணும், உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இவர்கிட்ட வந்து இவர் தியானம் பண்ண உடனே அது வந்து குணமாயிருச்சான். அப்புறம் வந்து ஒரு பெண்ணுக்கு இதெல்லாம் என்ன சொல்றாருன்னா, அவங்களாம் அடையாளம் நான் சொல்லலை, பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் ஆதாரப்பூர்வமாக சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. பேர் சொல்ல மாட்டாராம், ஆனால் ஆதாரமா. அப்புறம் ஒரு பெண்ணுக்கு வந்து முப்பது மாதங்களாக வந்து பீரியட்ஸ் வந்து வரலையாம், அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து இல்லையாம். இவர்கிட்ட வந்து ஆசை பெற்று ஆன்மீகத்தெல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு அவர் பீரியட்ஸ் ரெகுலராக வர ஆரம்பிச்சு குழந்தை பெற்றுக்கிட்டாங்களாம். இப்படி நிறைய பேரை நான் குணப்படுத்தி இருக்கிறேன், மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோயெல்லாம் குணப்படுத்தி. இதெல்லாம் வந்து பெந்தகோஸ்தையில நம்ம எவ்வளவு நாளாக வந்து கேட்டிருக்கிறோம். இதை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து, அதாவது ரிக்கி மார்டின் புகழ் சாட்டை துரைமுருகன் அதை அமைதியாக கேட்டுக்கிட்டு அப்படியா அப்படியான்னு வந்து சொல்றாரு. இப்படி என்னெல்லாமோ அடிச்சு விடுறாருங்க.
ஆட்டை வந்து அவரை ப்ரொமோட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. அவங்க தமிழருடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பாதுகாக்கணும், அதுல இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சக்தி மிக்கவர்களா இருந்தாங்க, ஒரு மந்திரத்தை சொன்னா வந்து பறக்க முடியும் அப்படிலாம் வந்து சொல்றாரு இல்லையா? ஸோ ஒரு பாரம்பரியத்தின் மீதான அக்கறையில இருந்து சாட்டை செய்திருக்கு.
இதைத்தான் நம்ம வந்து சங்கிகள், சங்கித்தனம் என்று சொல்வது இதைத்தான். இது வந்து இப்போ பிரதமர் modi வந்து மும்பையில் நடந்த அறிவியலாளர் மாநாட்டில் வந்து பேசலையா? அந்த காலத்திலேயே நாங்கள் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கிறோம், அதற்கு ஆதாரம் வந்து பிள்ளையாரு. அந்த காலத்திலேயே நாங்கள் புஷ்பக விமானத்தில் வந்து பறந்துருக்கிறோம், அப்படிதான் ராவணன் சீதையை வந்து கடத்தி கொண்டு போனாரு, இப்படிலாம் அவர் வந்து உருட்டலையா? இல்லை வந்து மாட்டு மூத்திரத்தை வைத்து கேன்சர்ல இருந்து தலைவலியிலிருந்து எல்லா நோயும் குணப்படுத்த முடியும் இப்படி வந்து பேசலையா? இன்னைக்கு வட இந்தியா ஃபுல்லா இந்த ஆளு maha vishnu இருக்கு இல்லையா, இந்த maha vishnu வந்து வட இந்தியாவில் நீங்க வந்து தெரு தெருவா சந்திக்கலாம். அது வந்து சாதாரண தெருவா இருந்தாலும் சரி, மூத்திர சந்தாக இருந்தாலும் சரி, இத்தகைய மகாவிஷ்ணுக்கள் வந்து அங்க வந்து லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து இதைத்தான் உருட்டிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, நீங்க நீங்க அவரை ரொம்ப சாதாரணமா பேசுறீங்க. அவர் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள்ல வந்து கிளாஸ் நடத்துறாரு. ஒரு கிளாஸுக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டணம். அவ்வளோ ரிச்சா வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்றவர் ஏழை எளியவர்களுக்கு மாணவர்களுக்கு இலவசமா செய்யறாரு. அப்படி ஒரு இடத்துல உள்ளவரை வந்து ரொம்ப சாதாரணமா தெருவில் இருக்கிறவங்களோட ஒப்பிட்டு பேசுறீங்களே.
அதாவதுங்க இந்த மாதிரி வந்து ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, இந்த மாதிரி பல சங்கங்கள் இருக்கு இல்லையா? அதை வந்து ஒரு பேராசிரியர் வந்து அதை அழகாக தமிழ் படுத்தியிருக்கிறார். உண்டு களித்திருப்போர் சங்கம், இந்த மாதிரி பல சங்கங்கள் இருக்கு. இந்த சங்கங்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, மாதத்துக்கு ஒருக்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சந்திப்பாங்க. சந்திச்சு வந்து தலைக்கு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து அங்கே விருந்து நடக்கும். அந்த விருந்து நடக்கும்போது விருந்து செலவு வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வந்து ஏதோ மாணவர்களுக்கு வந்து நோட்டு புத்தகம் அது மாதிரி வந்து கொடுத்துட்டு அதை வந்து ஒரு உதவி செய்தோம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுவாங்க. அப்போ அஞ்சு ரூபாயை வந்து நீங்கள் வந்து சேவை பண்ணிட்டு அஞ்சு லட்ச ரூபா வந்து ஆட்டையை போடுறது தான் வந்து இந்த இலவசமாக பண்ணுறது. நீங்கள் தலைக்கு எவ்வளோ ரூபா வாங்கினாருன்னு சொல்கிறீங்க? பத்தாயிரம் ரூபா. அப்போ ஆன்மீகத்தையும் அந்த தியானம் பண்ணுறதுக்கும் பத்தாயிரம் ரூபா கட்டணத்தை வாங்கி கொண்டு அப்புறம் வந்து மாணவர்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்கிறது வந்து இவர் இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாடல். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ யூடியூப் வீடியோவே இருக்குது. யூடியூப் வீடியோவுக்கு மெம்பர்ஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வரமாட்டாங்க. அப்போ நீங்கள் முதல்ல வந்து உங்களை ஃபேமஸ் ஆகிக்கணும், நீங்கள் ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகணும், வியூஸ் வந்து நிறைய வரணும். அதுக்கு பிறகு வந்து கிசு கிசுக்கள் அந்த மாதிரி ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி வந்து கொண்டு போன பிறகு மெம்பர்ஸ் ஒன்லின்னு வீடியோ போட்டிங்கன்னா வந்து பணம் கட்டிட்டு வருவாங்க. இவர் ஏதாவது வந்து அஜால் குஜால் விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாருன்னு. அது மாதிரி பத்தாயிரம் ரூபாயை வந்து பணக்காரர்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு பத்து ரூபாயை வந்து ஏழைகளுக்கு போடுறதா இந்த பிஸ்னஸ் மாடல். அதில் இந்த கோமாளி வந்து அந்த சாட்டை திருமுருகன் பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நாங்கள் வந்து கொரோனா காலத்துலேருந்து இரநூறு பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுறோம். அது வெறும் அன்னதானம் அல்ல, ஒரு ஹை கிளாஸ் வந்து ப்ரிப்பரேஷனில் வந்து குக் பண்ணி அளிக்கிறோம். செக்கில் ஆட்டின வந்து எண்ணெயை தான் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்கே, இப்போ செக்கில் ஆட்டின எண்ணெய் அதனுடைய டியூரேஷன் வந்து எவ்வளவு, அதனுடைய எக்ஸ்பைரி டேட் வந்து என்ன, எங்கேயாவது போட்டு தராங்களா? நீங்கள் வந்து மற்ற கம்பெனிகள் வந்து ப்ராசஸ் பண்ண ஆயிலில் வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து இருக்கும். செக்கில் ஆட்டின எண்ணெய்க்கு வந்து எக்ஸ் செக்கில் ஆட்டிட்டாலே அது வந்து எக்ஸ்பைரி கடந்த ஒரு தேவாமிர்தம்னு மக்கள் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை நீங்கள் உடனடியாக பயன்படுத்தாமல் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம்லாம் கழித்து பயன்படுத்தினீங்கன்னா எண்ணெய் வந்து கெட்டு போகும். இப்போ செக்கில் ஆட்டின எண்ணெயை வைத்துக்கொண்டு இரநூறு பேருக்கு வந்து நான் உணவளிக்கிறேன் அப்படின்றத ஒரு பெருமையாக வந்து சொல்கிறாரு. இப்போ தமிழகத்தினுடைய இந்த கோயில்களில் பல கோயில்களில் வந்து டெய்லி அன்னதானம் நடக்குது. வள்ளலார் சபைகள் வந்து அன்னதானம் வந்து பண்ணுறாங்க. பல பேர் வந்து ஒரு வெளிச்சம் இல்லாம மற்றவங்களுக்கு தெரிவிக்காம வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் இரநூறு பேருக்கு அன்னதானம் பண்றது ஒரு பெரிய உதவியா வந்து சொல்றாரு. அப்புறம் நோய்களை வந்து குணப்படுத்தி இருக்கிறாரு. அப்புறம் வந்து திருமணத்தை பத்தி பேசுறாரு, செக்ஸை பத்தி பேசுறாரு.
இல்லைங்க, அதுல செக்ஸை பத்தி பேசும்போது காமத்தின் வழியே கடவுளுக்கு அப்படின்றத வந்து சொல்றார். நீ இறைவனை அடைவதற்கான ஒரு ஷார்ட் ரூட்டா வந்து அதை கண்டுபிடிச்சு சொல்றாருல்ல, ஏற்கனவே ஓசோ சொல்லியிருக்கிறாரு. இப்ப அதை இவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு இல்லையா?
இந்த மாதிரி வந்து ஆன்மீக உருட்டுக்களை கொஞ்சம் மாடர்னைஸாக நீங்கள் வந்து காட்டிக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து பழைய பிற்போக்குத்தனங்களுக்கு வந்து போயிடுவீங்க. இப்போ சாட்டை திருமுருகனே அவர் கேட்குறாரு, அந்த காலத்தில் சித்தர்கள் எந்த வசதிகளும் இல்லாமல் வந்து வாழ்ந்தாங்க, நீங்கள் வந்து காஸ்ட்லியான வாட்ச் கட்டியிருக்கிறீங்க, ஒரு மகிழுந்துல வாரீங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு வந்து ஆன்மீகத்தை உருட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இது இந்த காலத்தினுடைய நிலைமை. இதையெல்லாம் நீங்கள் புறக்கணிச்சுட்டு போக முடியாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், இந்த இந்த வீடியோவில் கூட என்னால் வந்து அம்மணமாக நின்று கொண்டு ஆன்மீகத்தை போதிக்க முடியும். அப்புறம் வந்து ஒரு புளிய மரத்துலையோ அரச மரத்துலையோ நின்று கூட நான் வந்து அம்மணமாக நின்று இதை போதிக்க என்னால் வந்து முடியும். ஆனால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ மக்கள் மக்கள்கிட்ட வந்து உன்னுடைய விஷயத்தை கொண்டு போறது உன்னுடைய நோக்கம்னா நீ அம்மணமா நில்லு.
அப்ப மக்கள் என்ன கருதுறாங்க, அவங்க விருப்பப்படி போவோம் அப்படின்னு சொன்னா நீ பேசுற ஆன்மீகமே அங்க வந்து டங்குவார் வந்து கிழிஞ்சு போகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? உன்னை வந்து மார்க்கெட்டிங் பிராண்டிங் வந்து பண்ணிக்கிற, பிராண்டிங் பண்ணிக்கிட்டு உனக்குன்னு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுக்கிட்டு நீ இதெல்லாம் வந்து பண்ணிட்டு உங்களுக்கு அவ அவர் சொல்ற ஆன்மீகம் வந்து என்னன்னா, அது இயற்கைன்னு சொல்லுங்க, பரம்பொருள்னு சொல்லுங்க, அதாவது நம்ம நெற்றிக்கு நடுவில் தான் வந்து இருக்குதான். அதை கண்ணை மூடிட்டு வந்து நீங்க பார்த்தீங்கன்னா மூலத்துல இருந்தா நமக்கு வந்து மலம் போகுது, கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா பவர் இருக்குது. அந்த பவரை வந்து ஆறு நிலைகளுக்கு மேலே கொண்டு வந்து நிறுத்திருக்கோம்.
அப்படியே மேல கொண்டு வந்து இங்க வந்து நிறுத்தணும்.
நீங்க கண்ணை மூடிட்டு வந்து நல்ல வெளிச்சமான இருக்கிற இடத்துல கண்ணை மூடிட்டு வந்து நீங்க அப்படியே உள்ள உத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நடுவில் வந்து கண்டிப்பா ஒரு ஸ்பார்க் எரியும், எல்லாருக்குமே வந்து எரியும். அது வந்து வெளியில இருக்கிற வெளிச்சங்களை வந்து கண்ணு வந்து நமக்கு ஃபில்டர் பண்ணி வந்து அதை காட்டுது. க இமை வந்து அதை மூடிட்டு வந்து காட்டுது. இதுதான் வந்து கடவுள்னு சொல்றாரு. இதை உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க வந்து இதை பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்றாரு. பற்றற்று இருங்கன்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு புத்தரே சொல்லிட்டு போயிட்டாரு. ஆசை இல்ல, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம். அப்புறம் கருணையோட இருங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லா பந்தங்களும் வந்து ஒரு பிடிப்பு இருக்கு, அந்த பிடிப்பை வந்து நம்ம உணர்ந்து கொண்டு சுதந்திரம் அடையணும், எதுன்னு மேலே வந்து ஆசைப்படக்கூடாதுன்றாரு. ஆனா இவர் பத்தாயிரம் ரூபா வாங்குறாரு. எதுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கணும்? அப்ப இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பிசினஸ். இந்த பிசினஸை வந்து பேசி ஏமாற்றுவதற்கு இங்க வந்து மக்கள் கூட்டம் இருக்குன்றதுனால இவரை போன்ற கோமாளிகள் வந்து இந்த சமூகத்துல வந்து இவங்க வந்து பிரபலமாக அறியப்படுறாங்க. இவர் இந்த ஸ்கூலுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனை ஸ்கூல்ல போய் வந்து உளறி கொட்டி வச்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம தோண்டி ஆராய்ந்து பார்க்கணும்.
இல்ல, இப்போ anbin mahesh வந்து சொல்றாரு, இப்ப அவரும் அதை சொல்றாரு, என்னெல்லாம் பண்ணிருக்கிறாங்கிறத விசாரிக்கணும் அப்படிலாம் சொல்றாரு. இப்ப ஒரு ஒரு ஆசிரியர் சங்கர் வீட்டுக்கு நேரடியா போறாரு, பத்திரிகையிலையும் வர சொல்லி போறாரு. இப்போ சங்கர் அவர் கேள்வி கேட்டார், சரி. பிற ஆசிரியர்கள் அமைதிப்படுத்தினாங்க, அது அமைதியா இருந்தாங்க, சரி. இப்ப தலைமை ஆசிரியர் ஏற்பாடு பண்ணவங்க பாராட்டினாங்க. இப்போ இதன் மீது என்னன்னு ஒரு ஒரு அதிகாரியை வச்சு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுத்தா போதாதா? இவர் நேரடியா அவர் சங்கர் வீட்டுக்கு போறது, இப்ப இன்னும் கூடுதலா வந்து ஒரு வெளிச்சம் வருது, அதன் மீது கவனம் வருது. அவர் அங்க போய் சவால் விடுறாரு, நான் வந்து சும்மா விட மாட்டேன், ஏன் ஏன் பள்ளியில வந்து என் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து ஏன் ஆசிரியர்களை வந்து கேவலப்படுத்திட்டார், விட மாட்டேன் அப்படிலாம் சொல்லும்போது இது ரொம்ப அச்சுறுத்தல் போல இருக்குது.
அந்த அளவுக்கு சமூக வலைத்தளங்கள்ல வந்து கண்டனம் வந்து குவிஞ்சிருக்கு. நீங்க வந்து திமுக ஆட்சியில் திராவிட ஆட்சியெல்லாம் சொல்லிட்டு பெரியார் மண்ணெலாம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கை ஆன்மீகன்ற பேர்ல ஒருத்தன் வந்து கோமாளி பேசிட்டு போயிருக்கான். இதை வந்து எப்படி ஒரு அரசு பள்ளியில் வந்து நடக்கலான்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல வந்து கண்டனங்கள் குவிந்த பிறகுதான் முதலமைச்சர்கிட்ட இருந்து அறிக்கை வருது. முதலமைச்சர் போனை போட்டு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இவர் உடனே அந்த ஆசிரியரை பார்த்து வந்து அவருக்கு வந்து பாராட்டு தெரிவித்து விட்டு அந்த தலைமை ஆசிரியரை வந்து இடமாற்றம்லாம் வந்து செய்கிறாங்க. அப்போ இந்த கண்டனங்கள் மக்கள்கிட்ட இருந்து வந்ததுனால தான் இதை வந்து நடந்திருக்கு. இல்லை இதை யாரும் கண்டுக்கல, இதை நம்ம கடந்து போயிருந்தோம் அப்படின்னு சொன்னால் இது எதுவுமே வந்து நடந்திருக்காது. இன்னும் இந்த கோமாளி வந்து பல பள்ளிகளில் போய், அதுவும் நீங்கள் ashok nagar பெண்கள் மேல்நிலை பள்ளியிலேயே பேசிட்டாரு அப்படின்னு சொன்னால் அப்புறம் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கூ கூப்பிடுவாங்கல்ல. இப்போ நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் காஸ்ட்லியான இந்து பள்ளிகள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளிகளில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து இந்த ஆன்மீகம் தான் வேற வேற வழியில், அது பிரார்த்தனையாக இருக்கலாம், பஜனையாக இருக்கலாம், அல்லது கோகுலாஷ்டமியாக இருக்கலாம், ராமநவமியாக இருக்கலாம், விநாயகர் சதுர்த்தியாக இருக்கலாம்.
விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
அவங்க அப்போ பள்ளி ஆண்டு விழா எடுத்துச்சின்னா அங்கே வந்து கர்நாடக சங்கீதத்துல இந்த மாதிரி கீர்த்தனைகள் தான் வந்து பாடுவாங்க. அப்புறம் வந்து கோகுலாஷ்டமின்னா குழந்தைகளை வந்து கிருஷ்ணன் வேடம் போட்டு வந்து அங்கே வந்து பங்கேற்க வைப்பாங்க. ராமநவமின்னா ராமர் வேஷம் போட்டுட்டு இல்லை அனுமார் வேஷம் போட்டுட்டு வந்து பங்கேற்க வைப்பாங்க. இப்படி தனியார் பள்ளிகள் எல்லாமே வந்து இந்து பள்ளிகள்லாம் ஆன்மீகமயமாக தான் இருக்குது. சரி, இப்போ கிறிஸ்தவர்கள் நடத்துகிற சிறுபான்மை பள்ளின்னா அங்கே வேற வழிகள் நடக்குது. அந்த ஆன்மீகமும் வந்து கிறிஸ்தவ மதத்தின் பேரை சொல்லி அங்கேயும் வந்து வருது. இப்போ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கடவுள் இல்லாமல் எதுவும் நடக்காது, கடவுள் உங்களை பார்த்து கொள்வார், அது இது, அப்புறம் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்க, அவங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன கொஞ்சம் பயந்து பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வந்து சங்கிகள் இவங்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டதுனால இந்த சிறுபான்மை அந்த உரிமையில வந்து பள்ளி நடத்துகிற உரிமையை ரத்து பண்ணக்கூடாதுன்னு பயந்து பயந்து வந்து பண்ணுவாங்க. தனியார் இந்து பள்ளிகள் எந்த பயமும் இல்லாமல் மத்தியிலே நம்ம ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஓப்பனாக வந்து நடத்துவாங்க. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது அரசு பள்ளிகளிலாவது குறைந்தபட்சம் வந்து ஒரு மதச்சார்பின்மை, ஒரு ஜனநாயகம், ஒரு சமூக இணக்கம், சாதிகளை பார்க்கக்கூடாது. இப்போ சாதிகள் நீங்கள் அதை முதல்ல ஒரு கேள்வியில் வந்து கேட்டீங்க, நீதியரசர் சந்துரு அறிக்கையை வந்து அந்த அறிக்கை வந்து வந்ததுலேருந்து என்ன தெரியுதுன்னா அதை அமல்படுத்துகிறாங்களோ இல்லையோ, ஆனால் நமது பள்ளிகளில் வந்து எப்படி மாணவர்கள் வந்து சாதியால் பிரிந்திருக்கிறார்கள், எப்படி வந்து அவங்களுடைய பிஞ்சு மனதில் வந்து விஷம் விதைக்கப்பட்டிருக்குது அப்படின்றதுக்கு அது ஒரு சான்று. இப்போ மதமும் அதில் சேர்ந்து விட்டா, ஆன்மீக மூட நம்பிக்கையை சேர்ந்துட்டா, நம்ம ஊர்ல இருந்து எப்படி டாக்டர் வருவாங்க, எப்படி சயின்டிஸ்ட் வருவாங்க, எப்படி இன்ஜினியர்ஸ் வருவாங்க? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பாலங்கள், அது சிவாஜி சிலையா இருக்கட்டும், அல்லது வந்து மோர்ஃபி பாலமா இருக்கட்டும், பீகாரில் உள்ள பாலம் ரோடா இருக்கட்டும், எல்லாம் இடிஞ்சு விழுந்து. இதுல இருந்து என்ன தெரியுது? அங்க இருக்கக்கூடிய சங்கிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஊர்ல வந்து ஒரு இன்ஜினியர் கூட உருப்படியா இல்லைன்னு தெரியுது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சாலைகளோ பாலங்களோ அப்படி வந்து விதிவிலக்கா ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம். அப்ப நம்ம இப்போ இங்க வந்து நம்ம வந்து சயின்ஸை வந்து அடிப்படையாக கொண்டு நம்ம கல்வி இருக்கிறதுனால இங்க வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இல்லை. அங்க வந்து ஒரு இன்ஜினியரே அந்த பாடு இருக்கிறான்னா மருத்துவரெல்லாம் யோசிச்சு பாருங்க. அங்க வந்து மருத்துவர் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி வந்து மருந்து கொடுக்கறத விட மாட்டு மூத்திரத்தின் பேரால வந்து சங்கிகள் பார்க்குற மருத்துவம் தான் வந்து அதிகம். மாட்டு மூத்திரத்தையே அவங்க வந்து அரசாங்கமே விலைக்கு வாங்கி வந்து அதை லேகிய மாதிரி வந்து வித்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்து குறைந்தபட்சம் அரசு பள்ளிகளிலாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், தனியார் பள்ளிகளையும் வந்து கண்காணிக்கணும். நம்ம அரசியல் சாசனத்திலே வந்து என்ன சொல்லுது, அறிவியல் பூர்வமான அப்படின்ற வார்த்தையோட வைத்து கொண்டு தான் உங்க மதத்தை வந்து நீங்க சுதந்திர பிரச்சாரம் வந்து பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப பெந்தகோஸ்திய கூட்டங்கள்லாம் நம்ம வந்து கிண்டல் பண்றோம்.
அவங்க வந்து ஆத்து ஆத்தும சுகமளிக்கும் அந்த அற்புத கூட்டங்கள் அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து சாட்சிகள்லாம் கொண்டு வருவாங்க. அவருக்கு வந்து நடக்க முடியாதவர் வந்து நடப்பாரு, பார்வை இல்லாத திடீர்னு எனக்கு பார்வையெல்லாம் திறந்துருச்சுன்பாரு. இப்போ அதையே வந்து இன்னொரு கோமாளி வந்து மகாவிஷ்ணுன்ற பேர்ல வந்து பேசுறான்னு சொன்னா, அப்ப இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கடந்து வந்த விஷயங்கள். இந்த ஏமாற்றுகள், இந்த ஏமாற்றம் வந்து இன்னைக்கு இப்படி பேசுறதுன்றது கண்டிக்கப்பட வேண்டியது. சமூக விமர்சனங்கள்ல அப்படி மக்கள் வந்து கண்டித்து அரசின் பால் இந்த கவனத்தை கொண்டு போனதுக்கு மக்களுக்கு வாழ்த்துக்கள்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.